அன்பு சகோதரர் தீபக் பண்டைய அண்ணன் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க இருந்தாலும் இந்த ஒரு அணக்கமான நேரத்தில் வந்து இளைஞர்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா தீபக்கண்ணனோட ஆசை என்ன அப்படின்னா நம்மளோட இளைஞர்களுக்கு வந்து படிப்புறையும் இல்லாததுக்கு முன்னேறணும் அப்படின்னா ஒவ்வொரு பகுதியிலுமே அண்ணன் வந்து பேசுனாங்க கண்டிப்பாக அண்ணனோட ஒரு ஆசையை வந்து நம்ம வந்து நிறைவேற்றணும் அதனால இளைஞர்கள் வந்து இனிமேல் வன்முறையை வந்து கையில எடுக்காதீங்க நல்லா படிங்க நல்ல படிச்சு ஒரு அதிகாரத்துல இருக்கணும் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சு அந்த படிப்புலயே வந்து உங்க பாதையை கொண்டு போங்க இனிமேல் நம்மளுக்கு வந்து வன்முறை அப்படிங்கிறதே வேண்டாம் படிப்புக்கு வேலைக்கு எந்த ஒரு உதவியா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க வந்து என்கிட்ட கேளுங்க நான் வந்து கண்டிப்பா யார்டையாவது உதவி கேட்டாலும் உங்களுக்கு அதை வந்து நிறைவேற்றுவேன் நீங்க வந்து தீபகண்ணம் பாதையில பயணிக்கணும் அப்படின்னீங்கன்னா அவங்களோட ஆசையான படிப்பை வந்து நம்ம வந்து முன்னெடுத்து சொல்லணும் படிப்புல நம்ம நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துக்கு கொடுக்கணும் பொருளாதாரம் நம்மளுக்கு கிடைக்கும் என்னைக்கு கல்வியிலும் பொருளாதாரத்தையும் முன்னேறதமோ அன்னைக்குதான் நம்ம சமூகம் வந்து முன்னேறும் ஏன்னா அண்ணனோட ஆசை வந்து அதுதான் நம்ம சமூகம் வந்து என்னைக்கு முன்னேறணும் தான் அவங்க ஒவ்வொரு பக்கமும் வந்து அவங்க போராடிக்கிட்டு இருந்தாங்க கண்டிப்பா அவங்களோட பாதையில வந்து நம்ம பயணிக்கணும் அப்படின்னு நான் அந்த நேரத்துல வந்து கேட்டுக்கிறேன் அதே மாதிரி சட்ட குழுவில் மாணவர் முத்துமனும் அவங்களோட ஆசையும் வந்து நம்மளோட இளைஞர்கள் வந்து படிப்புல முன்னேறணும் தான் அதனாலதான் தீபக்கலனோட இறுதிச்சடங்குல கூட அந்த நேரத்துல அவங்க புத்தகங்களை வச்சு புதைச்ச காரணமே இருந்தா நம்மளோட இளைஞர்களுக்கு வந்து விழிப்புணர்வு வரணும் நம்மளுக்கு கல்வி மட்டும்தான் நம்மள வந்து முன்னேற்றம் அப்படிங்கறது வந்து இளைஞர்கள் புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கறதுக்காண்டிதான் தீபக்கலனோட இறுதி சடங்கு வந்து நம்ம புத்தகத்தை வச்சு வந்து புதைச்சோம் அதனால கண்டிப்பா அவங்களோட பாதையில வந்து நம்ம வந்து அறிவு சார்ந்து பயணிக்கணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன்